அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை தாங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த தலத்தில் அந்த நாள் அன்னைக்கு ஏகப்பட்ட மக்கள் இங்கு வந்து கிரிவலம் கிரிவலம் வருவாங்க. அந்த பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் நாம் கிரிவல பாதையில் நடந்து வந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய பக்தர்களை தான் பார்க்க முடியும். அந்த வகையில் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய இந்த கிரிவண்ணாமலையில் தற்போது வைகாசி மாத பௌர்ணமி வந்திருக்கு. இந்த பௌர்ணமியில கிரிவலம் வரக்கூடிய நேரம் என்ன, உகந்த நேரமாக என்ன சொல்லப்படுது, மேலும் இந்த கிரிவலத்தால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி பௌர்ணமி நாட்களில் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் நான் இன்னும் திருவண்ணாமலை போனதில்லை அப்படின்னு சொல்கிறீங்களா, நீங்கள் மனதார அண்ணாமலையாரை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். இதோடு இந்த வீடியோக்கு கீழே அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் குழப்பங்களும் கஷ்டங்களும் இருக்கா, அதை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இந்த திருவண்ணாமலை தலத்தை பற்றி பார்க்கும்போது கோவிலினுடைய பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலை என்று அழை அண்ணாமலையார் மலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த மலையை நாம் சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. இதை மலை அப்படின்னு சொல்கிறத விட அந்த சிவபெருமான் தான் மலை வடிவில், லிங்க வடிவில் இங்கு மலையாக இப்படி அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மலையை சுற்றி அந்த அண்ணாமலையாரை சுற்றியே நாம் வர கிரிவலம் வர்றது போல ஒரு அர்த்தப்படுது. இந்த நிலையில வைகாசி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பௌர்ணமி வரக்கூடிய பத்தாம் தேதியான செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு நிறைவடையுது. பௌர்ணமிக்கு முந்தைய நாள் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் என்பதால அன்றைய தினத்துல இருந்தே திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கிரிவலம் செல்ல வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளும் பணிகள் அதிகாரிகளால் அதிகாரிகள் ஈடுபட்டு வராங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கு கிரிவலம் வரக்கூடியதை பார்க்க முடியும். கிரிவலம் வரக்கூடிய நேரமானது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அடிப்படையாக தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம கிரிவலம் வந்து வழிபாடு செய்யும் போது அங்கு சித்தர்களுடைய காட்சிகளை கூட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா திருவண்ணாமலை சித்தர்களுடைய பூமி. அதனால் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாவே முதலில் நமக்கு ஞாபகம் வர்றது சித்தர்கள் மலை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ சித்ரா பௌர்ணமி அப்போ கூட லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வந்து போகக்கூடிய காட்சியை பார்க்க முடிஞ்சது. அதே போலதான் இப்படி இந்த வைகாசி மாத பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே கிரிவலம் வரக்கூடியதை பார்க்க முடியும். கிரிவல பாதையில இருக்கக்கூடிய லிங்கங்களை சென்று நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா போதும், தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில திருவண்ணாமலை கிரிவலம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் சிவலோக பதவியை கொடுக்கும், திங்கட்கிழமை கிரிவலம் இந்திர பதவியை கொடுக்கும், செவ்வாய்க்கிழமை கிரிவலம் கடன் மற்றும் வறுமைகளை போக்கும், புதன்கிழமை கிரிவலம் க கலைகள்ல தேர்ச்சியும் முக்தியையும் கொடுக்கும், வியாழன்கிழமை கிரிவலம் ஞானத்தை கொடுக்கும், வெள்ளிக்கிழமை கிரிவலம் வைகுண்ட பதவியை கொடுக்கும், சனிக்கிழமை கிரிவலம் பிறவி பிணிகளை போக்கும். அஷ்டமி திதி அன்று நாம கிரிவலம் வந்தோம் அப்படின்னா நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து தீய வினைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். கிரிவலம் செல்லும் போது அன்னதானம் செய்வது என்பது மிக பெரும் சிறப்புங்க. அதே போல அனைத்து உயிர்களும் தானம் செய்தால் சித்தர்களுடைய ஆசிகளை பெறலாம் என்பது சொல்லப்படுது. இதனால முன்ஜென்ம பாவங்கள் கூட நீங்கி நம்மளுடைய பிறவி பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில தான் இந்த திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய அனைத்து பக்தர்களும் அன்னதானம், அதாவது முக்கியமா உணவை தானமாக கொடுக்கறத பார்க்க முடியும். குறிப்பிட்டு சித்தர்கள் இங்கு சூட்சம ரீதியாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றதோ, கண்களுக்கு தெரிவாங்க சில பேர், கண்களுக்கு சில பேர் தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கிரிவல பாதையில சித்தர்கள் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம யாரையும் காயப்படுத்தாம புண்படுத்தாம உதவி செய்து அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து போகிறது, இந்த கிரிவலம் போகிறது இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் நீங்களும் கிரிவலம் போனீங்க அப்படின்னா கிரிவல பாதையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்துட்டு போங்க. அது நிச்சயமாக சித்தர்களாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நம்ம பௌர்ணமி தினத்தன்னைக்கு கிரிவலம் வர வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. திருவண்ணாமலையில் வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே கிரிவலம் வரலாம். குறிப்பாக பௌர்ணமி தினத்துல சந்திர பகவானுடைய ஆளுமை முழுமையாக இருக்கும். இந்த நாளில் சந்திரனுடைய சக்தி அதிகரித்து இருக்கும், நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாளில் கிரிவலம் வர்றதால சந்திரனை ஆபரணமாக கொண்ட சிவபெருமானுடைய முழுமையான அருளையும் திருவண்ணாமலையில மோட்சமடைந்த சித்தர்களுடைய அருள் ஆசியையும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில நீங்களும் திருவண்ணாமலை கிரிவலம் போறீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
குறிப்பிட்டு கிரிவலத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கோவில் நிர்வாகத்தின் மூலமாகவே செய்யப்படுது. குறிப்பாக நாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போக வேண்டிய கோவிலில் இந்த திருவண்ணாமலையும் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக விளங்கக்கூடிய இந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு சிவமலையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மலையை சிவனாக வழிபாடு செய்யறதால இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நாம இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது குறிப்பிட்டு ஒரு எவ்வளவு நேரம் திருவண்ணாமலையில் இருக்கிறோமோ அவ்வளவு நேரமும் அந்த சிவபெருமானுடைய அருளை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. நிறைய பேர் தங்களுடைய நோய்கள் தீர்வதற்காக திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதா பார்த்துருப்போம். அதாவது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் இப்படி ஒரு மலையில் கிரிவலம் வரும்போது கண்டிப்பாக அதுக்கான பலனை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. அந்த வகையில் கிரிவலம் போகும்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. குறிப்பிட்டு இந்த அண்ணாமலையாரை காண்பதற்காக கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த கிரிவல பாதையில் நாம் என்னைக்கு வேணாலும் போகலாங்க, நமக்கு புண்ணிய பலன்கள் மிகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கைலாய மலைக்கு இணையாக சொல்லப்படக்கூடிய திருவண்ணாமலையில மட்டுமே சிவபெருமானே இப்படி மலையாக வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரிவலத்தின் போது சிவனையே வலம் வருவதற்கு சமம் என்பதால பக்தர்கள் காலில் செருப்பு கூட அணிவது கிடையாது. அதே போல மலை மீது ஏறி செல்வதற்கும் நம்மளுக்கு தடைகள் இருக்கிறது. கார்த்திகை தீப திருநாள் அன்றைக்கு மகா தீபம் ஏற்றும் உரிமையை பெற்ற பர்வத குலத்தர்கள் மட்டுமே சிவனிடம் மன்னிப்பு கேட்டோ அனுமதி கேட்டோ மலை உச்சிக்கு செல்லவும் அனுமதிக்கப்படுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் வருடத்தின் அனைத்து நாட்களுமே அனைத்து நேரமுமே பக்தர்கள் கிரிவலம் இன்னைக்கும் சென்று கொண்டு தான் இருக்காங்க. குறிப்பிட்டு பௌர்ணமி தீபம் பௌர்ணமி தினம் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுவதால லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி நாளிலேயே விரதம் இருந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாக கொண்டு இருக்காங்க. கிரிவலம் சென்றால் பாவங்கள் துன்பங்கள் நீங்கும் அப்படின்னும் சிவபெருமானுடைய அருளால அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. வேண்டுதல்கள் நிறைவேறும், சித்தர்களுடைய ஆசி கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று கிரிவலம் செல்வதனால நமக்கு மிக பெரும் நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. குறிப்பிட்டு இந்த வரக்கூடிய வைகாசி மாத கிரிவலத்தை நிறைய பேர் தவற விடாம எவ்வளவு கூட்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே சென்று வழிபாடு செய்கிறத நம்மளால பார்க்க முடியும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் இந்த நாளில் கிரிவலம் சென்றா அண்ணாமலையாருடைய அருளும் தரிசனமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில் மிக பெரும் உயர்வும், அதாவது பதவி உயர்வு எல் அனைத்துமே செல்வ செழிப்பு அனைத்துமே உயரும் என்பதுதான் நம்பிக்கை.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.